அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். இன்று 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி, மார்கழி மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு வானிலை நிலவரம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கையில் வரும் ஆடையில் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் வரும். பட்டன் ஃபோன் வச்சிருக்கிற விவசாயிகிட்ட கொண்டு போய் சேருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? இப்போ வந்து வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். அதாவது வந்து அறுவடை இப்போ வந்து பொங்கல் வந்து வரப்போகுது. இன்னும் வந்து இன்றைக்கி தேதி 2, இன்னும் 12 நாள் இருக்குது. அதுக்குள்ளே நடுவில் மழை வரப்போகுது அப்படிங்கிறது தான் செய்தி. அறுவடைக்கு முன்னாடி பொங்கலுக்கு அறுவடை செய்து புத்தரிசி படைக்கிறது நம்மளுடைய வழக்கம். அதில் வந்து சிலர் வந்து பின்னாடியும் இருக்குது. இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க பின்னாடி நட்டுருக்காங்க, அதுவும் இல்லை. ஒரு பாதி பேர் வந்து அறுவடை இருக்குது, கொஞ்சம் பேர் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. பொங்கலுக்கு முன்னாடி உளுந்து பயிர் விதைக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து விதைக்காதீங்க. சில பேர் 10ஆம் தேதி தான் மழை வரும், அது வரைக்கும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. 8ஆம் தேதி இரவே வந்துடும். 9ஆம் தேதிலாம் கனமழை தொடர் மழையாகவே இருக்கும். 9, 10, 11, இது 16ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நான் வந்து விளக்கமாக சொல்கிறேன். அதாவது வந்து ECMF என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, 8, 9, 10, 11, 12 4 நாள் கொஞ்சம் ஏறி இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி வடக்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்வு நான் எதிர்பார்க்குறேன். இது கடந்து போகிற நிகழ்வு. அதனால் நின்று பெய்யும், காற்று குவிதல் அதிகமாக ஏற்படும். ஏன்னா இன்னும் 2 நாளில் குளிர் குறைஞ்சி வெயில் அதிகரிக்க போகுது. மேற்கு காற்று உள்ள நுழைஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஆனால் தென் மாவட்டங்களில் 26, 28 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. 2 நாளில் குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு, ரைட்டுங்களா? இதெல்லாம் வரலாறு காணாத நிகழ்வுகளாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வடகிழக்கு பருவமழைங்கிறது கணக்குப்படி முடிஞ்சு போச்சு. அப்படி இருந்தாலும் குளிர்கால மழையில் செஞ்சாலும் இது வடகிழக்கு பருவமழை தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். நம்ம அதில் எதுவும் சொல்லிகிட்டு இருந்த விஷயந்தான். GFS என்ன சொல்லுது? 8, 9, 10லாம் வந்து சொல்லவே இல்லை. 12ஆம் தேதியிலேருந்து, அதாவது போகிகளுக்கு முதல் நாள்லேருந்து பொங்கலே மழையோடு தான் சொல்லுது. பொங்கலே மழையோடு தான் சொல்லுது. இது எது எப்படி நடந்தாலும் பொங்கலுக்கு ஒரு இடைஞ்சலான மழை தான் அது. எதுக்காக சொல்கிறேன்னா, மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, கரும்பு வெட்டிட்டு வந்து விற்கணும் வியாபாரிகள், ரைட்டுங்களா? வாழைத்தார், இதெல்லாம் இல்லாமல் பொங்கல் போயிடுமா? இதுக்கு வந்து எப்போ நீங்கள் வந்து 15ஆம் தேதி பொங்கல், 14ஆம் தேதி, 13ஆம் தேதி, 12ஆம் தேதியெல்லாம் வியாபாரம் பண்ணணும். அப்போல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுக்கு முன்னாடி எப்போ வெட்டுறது? அதுக்குள்ளே வயலில் தண்ணி நின்றுடுமா? போய் வெட்டுறதுக்கு விடுவான் மழை, தொடர் மழை என்ன எவ்வளோ ஒரு இடைஞ்சல்ல இருக்குது அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். பொங்கலுக்கு என்ன மழை பெஞ்சாலும் சரி சாமி கும்பிட்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பொருள்கள், தளவாட பொருள்களை வந்து எடுக்கணும். அதாவது வந்து வருஷம் வைக்க போகிறவங்க, நான் வந்து யதார்த்தத்தை சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு கிராமத்து ஒரு யதார்த்தத்தை சொல்லிகிட்டு இருக்கேன். வருஷம் வைக்க போகிறது போகணும், இதெல்லாம் வந்து தயார் பண்ணிங்க. மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது நிச்சயம். இது எதுக்காக சொல்கிறேன்னா, இதை வந்து நேற்று தான் சொன்னீங்களே, இன்றைக்கி ஏன் சொல்கிறீங்க? இல்லை, உங்களுக்கு வந்து இதை வந்து நீங்கள் வந்து நிறைய விவசாயிகள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நிச்சயமாக தெரிஞ்சு போச்சு 8ஆம் தேதி 9ஆம் தேதியிலேருந்து மழை அப்படிங்கிறது. 9ஆம் தேதி மழைன்னா அதாவது எல்லாருமே தென் மாவட்ட மக்கள், தமிழக மக்கள் எல்லாமே சென்னையில் போய் ஒரு இடத்துல முட்டடிச்சிட்டு எல்லாமே கிளம்பி வருவாங்க. எல்லாம் மழையில் வர்ற மாதிரி இருக்கும். இதில் ட்ரெயினில் வர்றதா இருந்தால் பஸ்ஸு பயணங்கள், ரயில் பயணங்கள், அதாவது காரில் வர்றவங்க எல்லாருக்குமே இது கஷ்டம். அதற்காக முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் இப்போ செய்தியே. தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னேற்பாடுகள் செஞ்சீங்க, நிச்சயமாக மழை, அதில் சந்தேகம் கிடையாது. அதற்கான ஏற்பாடு செஞ்சீங்க. இப்போ பொங்கலுக்கு வந்து தான் ஆகணும். அது வந்து பொங்கல் தீபாவளிங்கிறது வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. அதுவும் பொங்கலுங்கிறது தமிழர் திருநாள். அதை நான் வந்து கொண்டாடுறதுக்கு எல்லாருமே இல்லத்தில், ஏன்னா தொடர்ந்து 4 நாள் விசேஷம், பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு போகியல்லேருந்து போகியல் பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் பெரிய விசேஷம். அது வந்து எப்படி சொல்கிறது, பெரிய கொண்டாட்டங்கள் கூடிய ஒரு தமிழ் மரபு அது. அதனால் இதற்கு வந்து ஒரு இடைஞ்சல் கொடுக்கும் ஒரு மழையாக இந்த வாட்டி இருக்க போகுது. விவசாயிகள் உளுந்து பயிர் விதைக்காதீங்க. 8ஆம் தேதிக்குள்ளே முதிர்ந்த தானியங்களை அறுவடை செய்து முடிச்சிருங்க. ரைட்டுங்களா? போட்டு குழுங்க பழுத்திருக்கு. பொங்கல் கழிச்சுன்னா சாய்ச்சி விட்டுடும். பொங்கல்கிட்ட வண்டி கிடைக்காது. அதுவும் இல்லாமல் பொங்கலுக்கு நிச்சயமாக தான் மழை பெய்யாமல் போட்டுமே, ஜிஎஃப்எஸ் சொல்கிற மாதிரி. அதுக்கு முன்னாடி தண்ணி நின்றுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் முதிர்ந்த தானியங்களை அறுவடை செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் உள்ளது வெண்ண நடவு இருக்குது, கதிர் வந்துக்கிட்டு இருக்கிறது இருக்குது, கதிர் வரப்போகிறது இருக்குது. அறுவடைக்கு தயாரான தானியங்களை நிச்சயமாக அறுவடை செஞ்சுருங்க. அலட்சியம் பண்ணாதீங்க. இன்னைக்கு ரொம்ப நாள் இல்லை. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு நான் போட்டுட்ருக்கேன். அடுத்த வெள்ளிக்கிழமையோட நைட்டில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும், தொடர் மழையாக பெஞ்சிகிட்டு இருக்கும். உங்களுக்கு இன்னும் டைமும் 4 நாள் 5 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே அறுத்தீங்கன்னா தான் அடுத்த நாள் வைக்கல சுருட்டலாம். இல்லாட்டினா அதுவும் போயிடுச்சு. இன்றைக்கி நைட்டு நாளைக்கே மழை பெய்யாது டெல்டாவில்னு சொல்கிறதுக்கு இல்லை, நாளைக்கும் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வானம் குழப்பிக்கிட்டு இருக்குது, மேகம் சுற்றி ஏறிக்கிட்டு இருக்குது, அது வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. லேசாக அதாவது ஆங்காங்கே விட்டு விட்டு பரவலாக பெய்யாமல் வந்து ஆங்காங்கே மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் 5, 6லாம் கூட ஆங்காங்கே மழை பெய்யலாம். ஆனால் 9ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி இரவு 9ஆம் தேதியிலேருந்து நிச்சயம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இதை கொண்டு போய் முதல்ல வந்து விவசாயிகள்ட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் சேருங்க. ஏன்னா விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களும் பயணப்படும் பொதுமக்களும் எல்லாருக்குமே வந்து இது ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை. அந்த பண்டிகைக்கு இடைஞ்சல் கொடுக்க போகிற ஒரு மழை வரப்போகுது. 8ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். ECF சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 8லேருந்து 12 வரைக்கும் முடிஞ்சிடுச்சு. ஜிஎஃப்எஸ் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 12லேருந்து 17 எப்படி வேணாலும் வச்சுப்போம். இன்னொருத்தர் ஒரு ஜேஎம்பின்னு நினைக்கிறேன், அவங்க வீடியோ தான் இது. அது எடுத்து போடலாமா ரைட்ஸ் என்னன்னு தெரியல. ஆனால் எதுக்காக அதை நான் சொல்கிறேன்னா, இவ்வளோ ரிஸ்க் எடுத்ததை நான் போடுறேன்னா, நம்ம சொல்கிற ஒத்த கருத்தாக இருக்குது. இது வந்து முன்ன பின்ன இருக்கலாம், நம்ம முன்ன பின்ன நடக்கலாம், நடக்காமல் போகலாம்னா. ஆனால் மழைங்கிறது நிச்சயம், கனமழைங்கிறது நிச்சயம். ரைட்டுங்களா? உளுந்து பயிர் தயவு செய்து விரைச்சிடாதீங்க. விரைச்சிட்டிங்கன்னா, ஏன்னா ஒரு வாரம் தான் இருக்குது, விரைச்சிட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க. அப்புறம் விதை வீணாக போயிடுங்க, விதை வீணாக போயிடும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உளுந்து பயிர் வயலை பொறுத்த வரைக்கும் விதைக்காதீங்க, அறுவடை வயலில் விதைக்காதீங்க. பொங்கல் கழித்து, பொங்கலுக்கு அப்புறம் நான் செய்தி சொல்கிறேன், எப்படி இருக்குது வானிலைங்கிறது பார்த்துட்டு நான் செய்தி சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் விதைச்சிக்கலாம். ரைட்டுங்களா? எதுக்காக சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் விதைச்சிட்டு நான் எப்போதும் பழக்கமாக வந்து போகிகள் அன்னைக்கெல்லாம் நீங்கள் கிட்டே போக முடியாதுன்னு வச்சுங்க, அது வேறு பிரச்சனை. இப்போயே முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி விதைச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ பொங்கல் அப்போ அதுக்கப்புறம் நாங்கள் 10 நாள் கழித்து அறுவடை பண்ணுவோம் அப்படிங்கிறவங்கெல்லாம் விதைக்கிறதுக்கு ஆரம்பிப்பீங்க. அப்படிங்கிறதுக்காக தான் அவசர அவசியமாக இந்த காணொலியை நான் வந்து பண்ணிட்டு இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டு போச்சு. அதனால் 8ஆம் தேதியிலேருந்து 12ஆ இல்லை 8ஆம் தேதியிலேருந்து 17 வரைக்கும் இருக்குமாங்கிறதுலாம் தெரியாது. ஆனால் 8, 9, 8 இல்லை, 8 இருக்கலாம். 9, 10, 11 வந்து நிச்சயம் நிச்சயம் கனமழை, மிக கனமழை. 15 சென்டிமீட்டருக்கு மேலே 20 சென்டிமீட்டர் போனாலும் போகலாம். 10 சென்டிமீட்டர் இருந்தாலும் இருக்கலாம். 10 சென்டிமீட்டருக்கு குறையாது. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.